அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோவில் பழனி, தமிழ்நாடு அரசு இந்து சமய அறநிலையத்துறை சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் சிவன்மலை, காங்கேய வட்டம், திருப்பூர் மாவட்டம். ஸோ இந்த ரெண்டுக்கான அப்டேட் எதுவும் இருக்குமா அப்படின்னு நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அப்ளை பண்ணி காத்துக்கிட்டு இருக்கீங்க. பழனி தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோயிலை பொறுத்த வரைக்கும் 80,000 பேர் வந்து சுமார் வந்து ஒரு 160 வேக்கன்சிக்கு வந்து அப்ளை பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பத்திரிகை செய்தி வழியாக பார்த்தோம். அதே போல் சிவன்மலைக்கும் கொஞ்சம் அதிகமாகவே அப்ளை பண்ணியிருக்காங்க. ஸோ சிவன்மலை ரெக்ரூட்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா பழனி கோவிலுக்கு அப்புறம் தான் வந்து அந்த ரெக்ரூட்மெண்ட்டே வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாங்க. சரிங்களா? இப்போ சிவன்மலை முதல்ல சொல்லிடுறேன். சிவன்மலை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து எல்லா ப்ராசஸும் முடித்து வச்சுட்டாங்க. சரிங்களா? எல்லா ப்ராசஸும் முடிஞ்சிச்சு. ஸோ கவர்மெண்ட் வந்து ஓகே சொன்னால் அவங்க எப்போ வேணால் வந்து கால் லெட்டர் ரிலீஸ் பண்ணலாம். சரிங்களா? சிவன்மலை பொறுத்த வரைக்கும் ஸோ நண்பர் வந்து கேட்டுட்டு அப்டேட் கொடுத்தாரு. ஸோ அவங்க வந்து எல்லா ப்ராசஸும் ரெடி பண்ணி வச்சுட்டாங்களாங்க. ஸோ கவர்மெண்ட்டு கூட அப்ரூவ்க்காக வெயிட் பண்ணுறாங்க அப்படி மாதிரி ஒரு செய்தியை சொன்னார். அதே போல் வந்து பழனி தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோயில் அப்டேட் என்னாச்சு? ஏன்னா வந்து ஒரு bulk recruitment, office assistant, typist, junior assistant, காவலர், இரவு காவலர், இந்த மாதிரி நிறைய வேக்கன்சி போட்டிருந்தாங்க பழனி திருக்கோவிலில். இதுக்கு அப்ளை பண்ணவங்க வந்து பார்த்திங்கன்னா 80,000 பேர் அப்ளை பண்ணியிருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நண்பர் வந்து ஃபோன் பண்ணி கேட்டு நம்மகிட்ட சொன்னார். ஸோ இந்த மாதிரி வந்து அவங்க வந்து ப்ராசஸ் வந்து இந்த மந்த் 8க்குள்ளே, அது டிசம்பருக்குள்ளே முடிக்க சொல்லியிருக்காங்க. ஜனவரியில் வந்து இன்றைக்கான கால் லெட்டர் வருமா அப்படின்னு நம்மகிட்ட சொன்னார். ஸோ நானுமே வந்து அதுக்கு வந்து ஃபோன் பண்ணி கேட்டு கன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் இந்த வீடியோ போகிறேன். ஸோ அவங்க சொன்னது உண்மை தான். இந்த டிசம்பருக்குள்ளே அவங்க ப்ராசஸ் முடிக்க சொல்லியிருக்காங்களாம். ஸோ கவர்மெண்ட்லேருந்து முடிச்சுட்டு அதாவது என்னென்னா இந்த அது எத்தனை பேர், அதாவது கம்யூனிட்டி வைஸாக கேட்டகரைஸ் பண்ணுவாங்க, யாராவது ரிஜெக்ட்ஸ் இருந்தால் ரிஜெக்ட் பண்ணி வைப்பாங்க. ஸோ அதுதான் அந்த ப்ராசஸ். சரிங்களா? ஸோ அதாவது டிஎன்பிசினா அவங்க ஆன்லைன் மோடில் வைப்பாங்க, அதுக்கான தனி ப்ராசஸ் டீமே இருக்குது. இப்போ பழனி தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோயிலில் அந்தளவுக்கு ஆட்கள் இல்லை தான் அர்த்தம். ஏன்னா 80,000 அப்ளிகேஷனாக அவங்க பார்க்கணும், மேனுவலாக பார்க்கணும். ஸோ அதனால தான் இவ்வளோ டிலே ஆகிருக்கு. ஜனவரியில் நான் வந்து நமக்கான கால் லெட்டர் அறிவிப்பு எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிற செய்தி வந்து நம்ம எதிர்பார்க்கலாங்க. சரிங்களா? கண்டிப்பான முறையில் வந்து சிவன்மலை முருகன் கோவிலுக்கும் அதே போல் வந்து பார்த்திங்கன்னா பழனி தண்டாயுதபாணி சுவாமி கோவிலுக்கும் ஜனவரியிலேருந்து இன்டர்வியூ ப்ராசஸ் நடக்கலாம். ஸோ தேர்வர்கள் வந்து நீங்கள் தயாராக இருக்கலாங்க. சரிங்களா? ஸோ நம்ம வந்து அஃபிஷியலாக கேட்டு அந்த பழனி தண்டாயுதபாணி சுவாமிக்கு ஃபோன் பண்ணி கேட்டுட்டு தான் இந்த செய்தியை உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால் இன்டர்வியூ தயாராக நீங்கள் தயாராக ஆரம்பிச்சிடலாம். சரிங்களா? ஸோ உங்களுக்கு யாருக்கேனும் இன்டர்வியூ நோட்ஸ் எதுவும் தேவைப்படுது அப்படின்னா எனக்கு வாட்ஸ்அப் மட்டும் பண்ணுங்கள், கால் பண்ண வேண்டாம், வாட்ஸ்அப் மட்டும் பண்ணுங்கள். இந்த உங்களுக்கு வெறும் 100 ரூபா தான் இந்த இன்டர்வியூ நோட்ஸ்லாம் ப்ரொவைட் பண்ணுறேன். பழனி தண்டாயுதபாணி சுவாமி கோவிலுக்கு வெறும் 100 ரூபா தான் இந்த இன்டர்வியூ நோட்ஸ் இருக்குது.
நாங்கள் ஓனாக ப்ரிப்பேர் பண்ணலாம். இல்லாட்டி எங்களுக்கு எந்த மெட்டீரியலுமே இல்லைங்க, இன்டர்வியூக்கு போனால் ஏதாவது ப்ரிப்பேர் பண்ணிட்டு போகணும்னு நினைக்கிறவங்க வந்து வாங்கி படிக்க ஆரம்பிக்கலாம். ஸோ தொடர்ந்து வந்து நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருங்க. நம்ம அடுத்தடுத்த அப்டேட்டு இன்டர்வியூ எப்படி நடக்க போகுது, இன்டர்வியூவில் வந்து ஒருத்தவங்க போயிட்டு வந்தாங்கன்னா என்னென்ன கொஸ்டின் கேட்டாங்க அப்படின்னு தொடர்ந்து நம்ம காணொலி வந்து நம்ம சேனலில் வரத்தான் போகுது. அதனால் வந்து புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. விரைவில் வந்து ஜனவரிக்கு ரொம்ப நாள்லாம் கிடையாது, இன்னும் ஒரு 1 வீக்.